வந்துட்டா. சரளா, உங்க அப்பா வரான். தலையில இருக்க பூவை கசக்கி போடு, பொட்டை அழிச்சுக்க, முடிய களைச்சு விடு. நான் சொன்னபடி நடி.
நீ போயா, உன்னை விட நான் பிரமாதமா நடிப்பேன்.
என்ன காண்டாமிருகம் இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கான்? ஏ சமையலு,
என்னய்யா போஸ்ட்?
என்னடா சட்டையும் பேண்டையும் தோல்ல போட்டுக்கிட்டு போற? நாய் மாதிரி வேற இறைக்கிற, எதையாவது திருடிக்கிட்டு ஓடுறியா?
நாலடி முன்னாடி போய் பாரு, நான் எதை திருடிட்டு போறேன்னு நீ ஏன் புரிஞ்சுக்கிடுவ.
என்ன இவன் 4 அடிக்குள்ள ஒரு சஸ்பென்ஸே வச்சுட்டு போறான்? போய்தான் பாப்போமே. யாரு பெத்த பொண்ணோ? ஐயோ, நான் பெத்த பொண்ணு. அட பாவி, விக்க வச்சிருந்த ஸ்டாம்பு மேல கருப்பு முத்திரையை குத்திட்டியடா, இனிமே விலை போகாதே.
நீ என் தலையில் நெருப்பு வைக்க பார்த்த, நான் உன் கூரையில் நெருப்பு வச்சுட்டேன். நினைச்சு நினைச்சு சாவு.
அடே மகளே, இது என்ன கோலம்?
முள்ளு மேல சேலைய போட்டுட்டேன், மெல்ல மெல்ல எடுத்தேன்.
முள்ளு மேல சேலைய போட்டியா இல்ல முள்ள மன்று மேல போட்டியா?
ஏன்பா அப்படி கேக்குறீங்க?
அப்படி ஒண்ணு இந்த பக்கம் போறத பார்த்தேன், அதான் கேட்டேன்.
அப்பா, பெத்த பொண்ணு மேல வீணா சந்தேகப்படாதீங்க, நான் முள்ளு மேலதான் போட்டேன்.
சரி, சேலையத்தான் முள்ளு மேல போட்ட, தலையுமா போட்ட, முடி இப்படி கலைஞ்சிருக்க.
அதுவா, கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ஒரு குரங்கோட விளையாடினேன், அது கலைச்சிருச்சு.
குரங்கா? அவனை அப்படின்னு சொல்லலாம்.
அப்பா, அவரை போய் அவன் அவன்னு சொல்லாதீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
இப்பவே அவன் மேல உனக்கு அவ்வளவு பக்தி வந்துருச்சா?
எப்பவும் அவர் மேல எனக்கு பக்தி தான். ஆஞ்சநேயர் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன், அவரை திட்டாதீங்கப்பா.
நீ யானையவே பானைக்குள்ள போட்டு மறைக்க பாக்குற, நேரடியாவே கேக்குறேன், புட்டு என் கலைஞ்சிருக்கு?
இது என்னப்பா கேள்வி? அவரோட நான் எவ்வளவு நேரம் விளையாடி இருக்கேன், வேர்வையில கலைஞ்சிருக்கோம்.
ஊட்டியிலே உனக்கு வேர்த்திருக்கு. வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன், வா.
அப்பா சாப்பிட வாங்க.
வேண்டாம்மா, கொஞ்ச நாளாவே சாப்பாடு தள்ளிருச்சு.
உங்களுக்குமாப்பா?
எனக்கு தான் உன் கவலையில சாப்பாடு தள்ளிருச்சு, உனக்கு ஏன் தள்ளிருச்சு?
கொஞ்ச நாளாவே என் வயித்துக்குள்ள ஏதோ ஓடுற மாதிரி இருக்குப்பா. பக்கத்து வீட்டு பாட்டி கிட்ட கேட்டேன், பூச்சி புழு இருக்கும்னு சொன்னாங்க.
பூச்சி புழுவா? அடே தார் ரோடு தலையா, என் மகளை இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டிய, நீ நல்லா இருப்பியா?